கீற்று பின்னது எப்படின்னா, ஒரு ஓலையை முதல்ல எடுங்க, இடையில ஒரு ஓலையை விட்டு மூணாவது ஓலையை எடுத்து அப்படியே வந்து மொதல் ஓலையில் மடக்கி விடுங்க. அடுத்து ஒரு ஓலையை விட்டுட்டு மறு ஓலையை எடுங்க. அப்புறம் இடையில ஒரு ஓலையை விட்டு ரெண்டாவது ஓலையை எடுத்து ஒடிங்க. அப்புறம் இந்த இடையில தூக்கி கையில் வச்சுருக்க ஓலையை இடையில விடுங்க அப்படி. அப்புறம் அடுத்தது அது மொதல் ஓலை, அப்புறம் இடையில விட்டு அப்புறம் அடுத்த ஓலை, ரெண்டு ஓலை ஒன்றா வச்சுக்கிட்டு இடையில ஒரு ஓலையை விட்டு அடுத்த ஓலை ஒடிக்கணும். அப்படி பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஓலை இடையில எடுத்துக்கிட்டு ஒரு ஓலையை விட்டு ஒரு ஓலை ஒடிக்கணும். அவ்வளோதான். இப்போ பின்னிக்கிட்டே போக வேண்டியதுதான் அந்த மாதிரி. அவ்வளோதான். ஸ்டெப்பு முடிஞ்சிட்டு அடுத்த ஸ்டெப்பு இங்கேருந்து ஆரம்பிக்கணும். அது எப்படின்னா, இப்படி இப்படி தள்ளிக்கணும். ஓலையை மொதல் ஓலையை இப்படி தள்ளி இப்படி தள்ளி இப்படி தள்ளி அப்படி தள்ளிக்கணும். இப்போ அடுத்தது வந்து இந்த மொதல் ஓலைக்கு அடுத்த ஓலையை எடுத்து இந்த இடையில விடணும். அப்படி பண்ணணும். அப்புறம் ரெண்டு ஓலையை தூக்கணும். இந்த ஓலையை விட்டு இடையில விட்டு இது தூக்கி இந்த இடையில விட்டு இப்படி இருக்கணும். கீற்று நல்லா சமமாக. அடுத்தது இந்த இடையில ஒரு ஓலை எடுத்து ரெண்டாவது ஓலை எடுத்து அப்புறம் இந்த ஓலை எப்படி இப்படி இருக்கணும். இந்த கீற்று நல்லா அ அணைச்சி சேர்த்துக்கணும். அதெல்லாம் நெருக்கம்லாம் ஓட்டை இல்லாமல். அப்புறம் மொதல் ஓலை இடையில ஒரு ஓலை விட்டு அப்புறம் ஒரு ஓலை விட்டு அப்புறம் இந்த ஓலை எடுத்து மூணு ஓலை விட்டு இருக்கணும். அப்புறம் சுத்தம் பண்ணி இந்த இடையில இடையில ரவுண்ட் பண்ணிக்கணும் அதை. அப்புறம் அப்புறம் இடையில ஒரு ஓலை, இடையில இடையில ஒரு ஓலை எடுத்து அப்படியே இருக்கணும். அப்படியே பின்னிக்கிட்டே போயிட வேண்டியதான். அது வரைக்கும் அப்புறம் என்ன அப்படியே பின்ன வேண்டியதான். இடையில ஒரு ஓலையை விட்டு மூணு ஓலையை தூக்கி ஒதுக்கிக்கிட்டே போகணும். இப்படி தூக்கி இருக்கணும்னு இருக்கவே முடியாது. அப்படி இறுக்கிட்டு போகணும். அதை அது மூணு ஓலை எடுத்துக்கணும். மூணு ஓலையை எடுத்து எடுத்து அப்படியே பின்னிக்கணும். அதே அதே மாதிரி கடைசி வரையும் பின்னிட்டு இப்போ கொண்டாந்தோமா கடைசி வரையும் விட்டுட்டு அடுத்தது தலை ஓலை எடுத்து ரெண்டு பக்கம் மூணாவது ஸ்டெப்பு தலை ஓலை எடுத்து ஒரு ஓலையை விட்டு இப்படி மடக்கணும்.
அவ்வளோதான். அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும். இது வந்து மூணாவது ஸ்டெப்பு.
ஒடிச்சு ஒடிச்சு இடையில ஒரு ஓலையை விட்டு ஒரு ஓலை விட்டு அது மாதிரி இடையில இடையில அப்படியே கொண்டுட்டு போகணும். கீத்தை தலை ரெண்டு பக்கம் ஜோடிக்கணும். அப்படி மாதிரி ஒடிச்சு அப்படியே இடையில ஒரு ஓலை விட்டு அப்புறம் இடையில இடையில அப்படியே அப்படியே கொண்டு போகணும்.
லாஸ்ட்டாக ஒரு ஓலை விட்டு விட்டு பின்னணும்.
அடுத்தது அப்படியே ஒடிச்சு போகணும். இதே மாதிரி கொண்டு போகணும். பின்னி பின்னி இடையில போகணும். அப்படி அப்படி பண்ணணும். அப்படி பண்ணணும். ஒரு அப்படியே கொண்டு போகணும். அப்படியே கொண்டு போய் இப்படி ஒடிச்சு விட்டு அழகாக பின்னோமா இது ஒரு வரிசை அழகாக இருக்கணும். அந்த ரவுண்டு அப்படின்னு சேர்த்து அப்படியே இப்படி பிடிச்சி இந்த ஓலையை எடுத்து அப்படியே முடியணும். அதை அது இப்படி கொண்டு இந்த ஓலை இருக்குது இப்படி இருக்கா இப்படி இப்படி கொண்டு போகணும். அந்த ஓலையை இப்படி கொண்டு போய் அடுத்தபடி இப்படி எடுத்துகிட்டு போய் அப்படி கொண்டு போய் இப்படி பிடிச்சோமா அந்த ஓலை ரவுண்டு அப்படி வரணும்.
ம்
மேலே சுற்றி வரணும். இதெல்லாம் முடிச்சு விடுவார். அப்படி பிடிச்சி அப்படி போடணும்.
லாஸ்ட்டாக முடிச்சு போட்டுறணும்.
இப்போ பார்த்தா இடையில அப்படி இறுக்கி விடணும், ஓட்டை இல்லாமல்.
ம்
அப்புறம் அப்படி இறுக்கி எனக்கு கீத்தை வை வேலை இருக்குது. அப்படி அப்படி இறுக்கி கீத்தை இப்போ அப்படி இருந்தால் தான் ஓட்டை மேலே கூரையில் போக ஒழுவாமல் இருக்கும். மழை இல்லைன்னா மழை தண்ணி விழுவும். இது பண்ணி இது இருக்கிற மாதிரி ஓலை எடுத்து அப்படி எடுத்து இந்த ஓலை இப்படி போகணும். அப்படி போய் இதுக்குள்ளே போய் அப்படி இறுக்கி அது மேலே அப்படி கொண்டாந்து அப்படியே இருக்கணும். அந்த முடிச்சிருந்தால் தான் கீற்று அலச இல்லாமல் வரும். அப்புறம் இந்த இப்படி இறுக்கிக்கணும். அதெல்லாம் நல்லா அழகாக இறுக்கிக்கிட்டு அதே முதல்ல ஃபஸ்ட்டில் பண்ணது மாதிரி எங்கிட்ட இதை சைடையும் சோடிக்கணும். அப்படி அழகாக அப்படியே மடக்கிறது. இப்படி ஒன்று ஓலை விட்டு ஒரு ஓலையை இப்படி கொண்டு வரணும். அடுத்தது ரெண்டாவது ஓலை இப்படி ஒடிச்சு இதை கொண்டாந்து இடையில அப்படி கொண்டு போகணும். அடுத்தது இது அடுத்த ஓலை இப்படி மடக்கி அப்படியே கொண்டு வரணும். அடுத்தது ரெண்டு ஓலையை மடக்கி அப்படியே அழகாக இது பண்ணி இறுக்கிக்கணும். அது சுத்தமாக இப்படி ரெண்டு ஓலை இப்படி எடுத்து அப்படியே முடிச்சு முடிச்சு போடணும். அப்படியே முடிச்சு
லாஸ்ட்டாக ஒரு ஓலை விட்டு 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 பண்ணிவிட்டு முடிச்சு போட்டுறணும்.
பின்ன முடிச்சு போடணும். அப்படி பார்க்கணும்.
ஷேப்பாக வந்துடும் கரெக்டாக.
அதான் சேப்பாக கீற்று அழகாக இருக்கும். கீற்று அழகாக இருந்தால் கீற்று அழகாக கீற்று இருந்துச்சு.